எங்க நான் எப்படி அமைதியாக வீட்டுக்குள்ளே வாரனோ அதே போல் உங்கள் அம்மையும் அமைதியாக இருந்துட்டா நல்லா இருக்கும். என் வாயை எதுவும் கிளறாமல் இருக்க சொல்லுங்க, சரியா? ம்.
நீ பேசாம நின்னாலே போதும், எந்த பிரச்சனையும் வராது. அமைதியா இரு. என்னம்மா சாப்பிட்டீங்களா?
ம்.
பாருங்க, அந்த உண்மையிலேயே எவ்வளோ ஒரு பெருமூச்சினி. ம் ம் ம்.
ஆமா, நீ எங்கே போயிட்டு வாரா? ஆ,
சும்மாம்மா, சும்மா செல்வா கூட வெளியே போயிட்டு வந்தேன். அதான்.
நீ வெளியே போயிட்டு வந்தா சரி, இங்கேருந்து மியாய போனதை எப்படி அடிச்சு பற்றி கூட்டிகிட்டு வந்தா? கூப்பிட்டோன்னா வந்துச்சா இல்லை நீயே அடிச்சு பற்றி கூட்டிட்டு வந்தியா?
கொழுப்பை பத்தியலா?
இல்லம்மா, அவ வந்துட்டு தான் இருந்தா. வர்ற வழியில தான் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தோம். அவ அப்பவே கிளம்பிட்டாமா.
நல்லா பேச கற்றுக்கிட்டால, நல்லா பேச கற்றுக்கிட்டா. இதே மாதிரியே காக்கா பிடிச்சியன்னா என்னைக்கு நல்லா இருப்பா.
எதே சாப்பிட்டீங்களா எப்படி? டீ ஏதாவது போட்டு தரவா?
வர்க்கீஸு, சும்மா இருக்க சொல்லு. நான் என் பாட்டுக்கு இருக்கேன். என்னை எந்த சோதனையும் பண்ணாமல் அமைதியாக இருக்க விடுங்க. சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
சின்ன பொண்ணு, நீ சும்மா இரு.
ஏங்க நீங்கள் கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. எனக்கு எங்கள் அத்தைங்க 1000 இருக்கும். நீங்கள் ஏன் இடையில வரைய? குறைஞ்சது 2000மாவது இருக்கும். நீங்கள் சும்மா இருங்க, நான் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டேன். புஜ்ஜு குட்டி, புஜ்ஜு சாப்பிட்டீங்களா?
கையை எடுற முதல்ல, கடுப்பு ஏறிக்கிட்டு இருக்காது.
சின்ன பொண்ணு சும்மா இரு நீ.
என்ன அத்தை பாசமாக பேசினாலும் திட்டுறிய. இந்த முடியை 4 வாக்கில் எடுத்து கெட்டி வைங்க. இல்லைன்னா சாப்பிடும்போது முடி இல்லை சாப்பாட்டுக்குள்ள விழும்.
ஆ, முடிய விடுனா எம்மா.
சின்ன பொண்ணு.
ஏன் முடி எப்படி இருந்தா உனக்கு என்ன? உன் வேலையை மொத பாருண்ணா. செப்பா, தலையை பிடிச்சி இழுத்து தலைவலியே வரைச்சிட்டாம்மா.
ஏன் சின்ன பொண்ணு சும்மாவே இருக்க மாட்டியா? எப்போ ஏதாவது தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கா?
இல்லைங்க, எல்லாரும் எங்கள் அத்தை பரட்டை பரட்டைன்னு சொல்லியாவ. அதான் யாரும் சொல்லக்கூடாதுன்னு தான் முடியை கட்டி வைக்கலான்னு பார்த்தேன். பரட்டை கோவம் வந்துட்டு.
பாருல என்ன சொல்லியா நீ?
ஆமாங்க, ஊர் உலகத்தில் எல்லாரும் அப்படிதான் சொல்லியாவ. அதனால தான் கெட்டி வைக்கலான்னு பார்த்தேன். உங்கள் அம்மா சம்மதிக்கலை.
நீ எங்க அம்மைக்கு எந்த உதவியும் பண்ணண்டா, உபத்திரம் மட்டும் பண்ணாம இரு, அதுவே பெரிய விஷயம். போ சின்ன பொண்ணு முதல்ல இங்க இருந்து.
நல்லது பண்ணாலே யாருக்கும் பிடிக்கல. எதே ஏதாவது வேணுமா எப்படி?
நீ என் கண்ணு முன்னாடி நிற்காத, முதல்ல பேய் தோலை. உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக வருது. நீ போன அப்புறம்.
எனக்கு கூட தான் உங்களை பார்த்தா எரிச்சலாக வருது. நான் அதை சொல்லவா செய்யும்? நீங்கள் ஓப்பனாக சொல்கிறிய. ம்.
வர்க்கீஸு, இவ்வளோ முதல்ல இங்கிருந்து போக சொல்லு.
சின்ன பொண்ணு போனி.
போகிறேன் போகிறேன். அப்படியே உங்கள் அம்மையை மாதிரி மூஞ்சி வச்சுட்டு நில்லுங்க. ச்சே.
கீதா, லட்சுமி அக்காளுக வீட்டிலேருந்து கார்டு வந்துச்சா? ஆமாக்கா, அன்னைக்கே சொன்னேன்ல கார்டு வந்துச்சு. நீ எப்படி போகணுமா எப்படி? நீங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கிறிய? கல்யாணத்து அன்னைக்கு மதியம் போய் ரூபாயும் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வரலாம்னு நினச்சிருக்கேன். போகிறனால ஒரு மாதிரில நினைப்பாவ. ம், நமக்கு வேற கார்டு வச்சுட்டாவ இல்லையா? போயிட்டு வருவோமா? ம் சரிக்கா, நம்ம ரெண்டு பேரும் எனக்கு ஸ்கூட்டி இருக்குது, ஸ்கூட்டிலே போயிட்டு வந்துடலாம்க்கா. பஸ்ஸில் வேணா போமா? பாத்திமாலாம் கூட வரேன்னு சொன்னா பார்த்துக்க. ஓ, அப்போ நீங்கள் அவ கூட பஸ்ஸில் வாங்கக்கா, நான் ஸ்கூட்டிலே வந்துடுறேன். ம், ஏன்னா எனக்கு என் குழந்தைய எடுக்கணுமா ஸ்கூல் வண்டியிலேருந்து, லேட் ஆகும் பஸ்னா. நீங்கள் அப்போ அவங்க கூடயே வந்துடுங்க. என்ன கீதா, என்ன இப்படி சொல்லியா? அது உங்கள் விருப்பம்க்கா, நீங்கள் பஸ்ஸில் வரீங்கன்னா பஸ்ஸில் வாங்க. நான் நினச்சிருந்தேன் ஸ்கூட்டியில் வந்துட்டு வர வழியில் உங்களை கொஞ்சம் கடைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணுன்னு நினச்சிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. நீங்கள் அவங்க கூட போகிறீங்கன்னா பின்ன போங்க. ம் ம் கீதா கூட போனேன்னா ஏதாவது வாங்கியாவது தருவா. இதே பாத்திமால கூட போனால் நான் தான் அவளுக்கு வாங்கி கொடுக்கணும். ம், கீதாவா பாத்திமாவா? ம் ம் கீதா தான். கீதா, அப்போ நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போவோம். எனக்கும் பிள்ளை ஸ்கூல்லேருந்து எடுக்கணும் இல்லையா? போயிட்டு சீக்கிரமாக வண்டியிலே வந்துடலாம் பாரு. ஆ ஓகேக்கா, உங்களுக்கும் ஓகே, நீங்கள் என் கூடயே வாங்க. சொல்லவே மறந்துட்டேன் பாருங்க, நாளைக்கு குழுவாகும். எல்லா ஆளுகிட்டையும் நான் இந்த தடவை போய் சொல்ல மாட்டேன்க்கா. வரவங்க வரட்டு, வராதவங்க ஃபைன் வைக்கட்டு. நான் எல்லா வாட்டியும் போய் போய் அவங்கக்கிட்ட சொல்லி சொல்லி நானே திட்டு வாங்குறேன். இந்த தடவை முடியவே முடியாது, நான் சொல்ல மாட்டேன்க்கா. அதைத்தான் நானும் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நீ யாருக்கிட்டையும் போய் குழுவாக நண்டு நாளைக்கு 5 மணின்னு எதுவுமே சொல்லாத. அவங்க அவங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு வரட்டு, புரியுதா? ஆமாக்கா, இந்த வாட்டி அப்படிதான் நினைச்சிருக்கேன். ஏன் ரெண்டு பேரும் இங்கேயாமா நிக்கிறிய? என்னக்கா என்னாச்சு, இவ்வளோ ஸ்பீடாக ஓடி வரைய என்ன? செப்பா, ராணிக்கு மொவன் ராணிகிட்ட என்னம்மா பேசியான் தெரியுமா? செப்பா, ராணியா இருக்கவே அமைதியா போறா. இது வேற யாருன்னா இன்னைக்கு பெரிய சண்டை வந்திருக்கான் கேட்டுக்க. ஆனந்தா ஆனந்தாவி அம்மிட்ட மாறி ஒரு வார்த்தை பேச மாட்டான், என்னத்தை பேசிட்டான்? அந்த ஆனந்தம் பூங்கொடி மாட்டு கடைக்கு போக கிளம்பியாவ பார்த்துக்க. அப்போ அந்த ரெண்டு குட்டியெல்லாம் சொல்லுது, எனக்கு நிறைய சாதனம் வாங்கணும், நானும் வாரேன்னு. எப்பா ஆனந்தம் சரி பூங்கொடியும் சரி, வேண்டாம் நீங்கள் அத்தைக கூடயே போங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டுவ. ஐயே அப்படியா? ச்சே, அந்த பிள்ளைகளுக்கு ஒரு மாதிரி லேக்கா இருந்திருக்கான். அந்த பிள்ளைகளுக்கு மட்டமாக ஒரு மாதிரி இருந்துச்சு, ராணிக முகமும் மாறி போச்சு. பக்கத்துல இருந்த எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்துக்கியா, இந்த பையன் இப்படி மாறிட்டானே. பின்ன ராணி அக்கா சொல்லுவாவ, என் பையன் எல்லாம் எப்பவுமே மாற மாட்டான், எப்பவுமே என் கூட தான் இருப்பான், அவன் ஒரு அம்மா பிள்ளை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவ. பாருங்க, கல்யாணம் ஆகி 2 வருஷத்துல இப்படி மாறிட்டானே. பொண்டாட்டி தான் பூங்குட்டி இருக்கால, அவ தான் கூட்டிட்டு ஓடான்னு சொல்லியிருப்பான்னு நினைக்கேன்.
உடனேயே பொண்டாட்டி மூஞ்ச பார்த்தான் பாரு, அவ தலையை லைட்டு ஆட்டுனா. உடனே வேண்டாம் நீங்களே போயிட்டு வாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டான். நம்ம எத்தனை வாட்டி சொல்லியிருப்போம், இப்படி உங்கள் பையன் மாறுவான் எடுப்பானே, நம்மளை தான் அவங்க திட்டுனாவ. இனி வரட்டு, அனுபவிச்சாதானே தெரியும் வலியும் வேதனையும். சரியம்மா, இந்த பிரச்சனை நடக்கும்போது நான் மட்டும்தான் வீட்டுக்குள்ளே நின்னேன். நான் சொன்னேன்னு நீங்கள் யார்கிட்டையும் சொல்லிடாதுங்க, அப்புறம் ராணிக்கு என் மேலே கோவம் வந்துடும், புரியுதா? ஐயா நாங்கள் எதுக்குக்கா சொல்ல போகிறோம், எங்கள் கதையே எங்களால் பேச முடியலை, இதில் அடுத்த வீட்டில் கதை எதுக்கு? நாங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டோக்கா. சொல்லிடாதுங்கம்மா, அப்புறம் எல்லா ஆளுகளையும் என் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்று சண்டைக்கு வந்துடுவாளுவ. என் மருமோ என்ன வீட்டை விட்டே துரத்திடுவா. சொல்லிடாதுங்க சரியா? நாங்கள் யார்கிட்டையும் சொல்ல மாட்டோக்கா, நீங்களும் யார்கிட்டையும் சொல்லிடாதுங்க. சரஸ்வதியை ஒன்று பார்க்கணும், நான் போய் பார்த்துக்கிட்டு வந்துடுறியம்மா. சரி கீதா, நாளை 5 மணி நானும் குழுவுக்கு வரேன். எனக்கு கோயில் அளவுன்னு பார்க்க வேண்டியது இருக்கு பார்த்துக்க, நானும் போகிறேன். எனக்கு பரமேஸ்வரி அக்கா ஒன்று பார்க்கணுக்கா, நீங்கள் கிளம்புங்க, நானும் போகிறேன். என்ன காலையில் எழும்புனே பார்வதி முத்தத்தெல்லாம் தண்ணி தெளித்து பெருக்கி எடுத்து கோலம் போடுவாளே, 2 நாளாக ஆளை வெளியே காண மாட்டேங்குது. நீ ஏதாவது பார்த்தியா என்னம்மா? நானும் பார்வதியை பார்த்து 2 நாள் ஆகுது. அவன் எங்கள் வீட்டில் இருக்கியா? கல்யாண வேலை இல்லையா, அங்கே இங்கே ஓடிக்கிட்டு இருக்கியா. இப்போக்கெல்லாம் தூர இடத்தோடதெல்லாம் காடு கொடுத்துக்கிட்டு திரியா பார்த்துடுங்க. இனி 2 நாளைக்குள்ள ஊருக்குள்ளேயும் வச்சிருவான்னு நினைக்கேன். ஓ, காடு கொடுக்க பெரியாளோ, அதனால தான் பையன் ஒரு தசை தாய் ஒரு தசைன்னு எல்லாம் போறாவளாக்கும். நெருங்கி நெருங்கி கல்யாணமும் கிட்ட வந்துட்டு பார்த்தியா? ஆமாக்கா. நகை எடுக்கதெல்லாம் போகும்போது வெளியே அணக்கமே இல்லாமல் போயிட்டு வந்துட்டாளோ பார்த்துடுங்க. எல்லாம் எடுத்தாச்சா? என்னைக்கு போனா? நான் என்னைக்கு இந்த திண்ணையில தான் இருக்கேன், எனக்கு தெரியல. எடுத்துட்டு வந்துட்டாளாக்கா? ஆமாம், எடுத்துக்கிட்டு வராமலா? அவ முகத்தில் இப்போ ஒரு தனி தெளிவு வந்திருக்கு இல்லையா? உங்களுக்கு கல்யாணம் ரெடியானதுலேருந்து கவனிக்கலையா நீங்கள்? கவனிச்சதான் செய்யும், இருந்தாலும் எங்கே வெளியே போன மாதிரியும் இல்லை. எப்போ போய் எடுத்தாளுவ? எக்கா நீங்கள் வேற, அந்த காலத்தில் தான் நம்ம எல்லாம் கடையில் போய் நகை எடுக்கணும். இப்போதான் அவளுக்கு வசதி வாய்ப்பு வந்துட்டு இல்லையா? கடையிலேயே ஃபோன் பண்ணி சொல்லி கடைக்காரனுளே வந்து இல்லை நகையும் காட்டிட்டு வீட்டில் வச்சு தான் எடுத்திருக்கியாவ. ஓ அப்படியா? பார்வதிக்கு அவ்வளோ தூரம் வசதி வந்துட்டாமா? செப்பா கொள்ளாந்தான். பார்வதி நம்மக்கிட்ட தான் எதுவுமே வெளியே காட்டாமல் இருக்கியா. ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு குட்டி போட பாருங்க நகை, அப்போ தெரியும். இந்த ஞாயிற்றுக்கிழமை கோயிலில் வச்சு பார்த்து பாரு, குட்டி அவ்வளவு போட்ட மாதிரியே இல்லையே. அந்த கடைக்காரனுலாம் வந்துட்டு போய் 2 நாள் தான் ஆகுது. நேற்றைக்கு தான் எடுத்திருப்பான்னு நினைக்கேன் பார்த்துக்கிடுங்க. வர ஞாயிற்றுக்கிழமை நிறைய போடும் குட்டி. அண்ணா வருது வருது.
என்ன ராதிகா, எங்கே வெளியே போன மாதிரி இருக்கு? ஃப்ரெண்டு ஒருத்தி வரேன்னு சொன்னா, அதான் எங்கன்னு அட்ரஸ் தெரியாமல் வெளியே நிற்கிறேன்னு சொன்னா, பார்க்கலான்னு வந்தேன். இங்கே யாரும் வந்த மாதிரி இல்லைம்மா, வந்தா உன் வீடு தானே, நாங்கள் சொல்லி விடியோம். நீ வீட்டுக்குள்ளே போம்மா. ஆ சரி பாட்டி. ஒரு நிமிஷம் ராதிகா, ஒன்று கேட்கணும்னு நினச்சேம்மா. சொல்லுங்க. நகையெல்லாம் எடுத்துட்டீங்களா இல்லை இனிதான் எடுக்கணுமாம்மா? கொஞ்சம் எடுத்துருக்கு. எடுத்துக்கிட்டு வா பார்ப்போம், என்ன டிசைனில் எடுத்துருக்குதுன்னு பார்க்கலாம். நீ இல்லை, அது இப்போ என் கையில் வரல, நான் ஆர்டர் தான் கொடுத்துருக்கு. அவங்க கொண்டு வந்த பிறகு தான் கையில் வரும். கல்யாணத்துக்கு எப்படியும் பட்ஜெட்டு 1 கோடி போட்டிருப்பிய இல்லையா? அதெல்லாம் எனக்கு தெரியலை பாட்டி. என்ன டவுட்னாலும் எங்கள் அம்மா கிட்ட கேளுங்க, எங்கள் அம்மா சொல்லுவாவ. ஆ ஆ சரி அம்மா, நீ உள்ள போ. பாத்தியலாக்கா குட்டிக்க கொழுப்ப, டவுட்டுனா என் அம்மாட்ட கேளுங்க. நீ அவகிட்ட கேட்க பயந்துதான் நம்ம இவகிட்ட கேட்கும். இதுக்கு திமிர பாருங்க. நீ அதை மட்டும் கவனிச்சல, இன்னொன்று கவனிச்சியா? அந்த குட்டி என்ன சொல்லுச்சு? மாடல் பார்த்து ஆர்டர் கொடுத்துருக்கியோனே. பாரா, வீட்டில இருந்தே ஆர்டர் கொடுக்கத்தக்கன. மரும ரொம்ப தான் நல்லா பாகுபாடு பார்க்காம மாமியார் வீட்டுக்கும் செய்யானே. எனக்கும் கிடச்சிருக்க ஒரு மருமவன் குடிச்சுக்கிட்டு தெரியும், என் மூளை அடிச்சுக்கிட்டு தெரியும். பார்வதிக்கு மொழி கிடச்சிருக்க வாழ்க்கையை பாரு. ஏக்கா, எப்படியும் கல்யாணத்துக்கு செலவுக்கு மட்டுமே 1 கோடி ஆகுது. 1 கோடி கண்டிப்பா 1 கோடிக்கு மேலே தான் செலவு பண்ணுவான். பார்வதி இப்போ தரையில நடக்க மாதிரியா நடக்கியா, ஆகாசத்துல இல்லையா பறக்கியா? ஆமாக்கா. கொடுத்து வைப்பு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.